ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம். நம்ம நிறைய பேர்த்திட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருப்போம், நம்மளும் நிறைய பேர்த்துக்கு வந்து ஹெல்ப் வந்து பண்ணியிருப்போம். ஹெல்ப் கேட்குறவங்களும் சரி, ஹெல்ப் பண்ணுறவங்களும் சரி பார்த்தோன்னா நிறையா விதமாக இருக்கிறாங்க. அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் ஹெல்ப்பும் பண்ண முடியும், ஹெல்ப்பும் கேட்க முடியும். ஸோ இந்த ஹெல்ப் கேட்குறவங்க பார்த்தோன்னா ரெண்டு மூணு விதமாக இருக்காங்க. ஒரு சிலர் வந்து ஹெல்ப் வந்து தேவைப்படும், ஆனால் நான் ஹெல்ப்பே கேட்கவே மாட்டேன், இது நாள் வரைக்கும் நான் வந்து கேட்டதே இல்லை, எனக்கு அது வந்து ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ளே இருக்கும் கேட்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு வைராக்கியத்தோட கேட்கவே மாட்டாங்க. அவங்களே நின்று அதை வந்து சாதிச்சிருவாங்க, அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணிடுவாங்க. ஹெல்ப்பே தேவைப்படாது, ஆனால் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும், நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மைண்ட் செட் இருக்கும். அப்புறம் ரெண்டாவது விதம் பார்த்தோன்னா தயங்கி தயங்கி வந்து கேட்பாங்க, கூச்சப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி குழப்பி குழப்பி வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தயங்கி தயங்கி கேட்குறவங்க ரெண்டாவது விதம். இன்னொரு விதம் பார்த்தோம்னா டைரெக்டாகவே கேட்டுருவாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்ப் வேணும் அப்படின்னு டைரெக்டாக போல்டாக கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. இன்னொரு சிலர் பார்த்தோன்னா பர்டிகுலராக ஒரு பர்சன் கிட்ட ஒரு சர்க்கிளில் மட்டும் கேட்குறவங்க, ஃபேமிலி சர்க்கிளில் மட்டும் கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி, அல்லது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்பாங்க, ஃபேமிலி சர்க்கிளில் வந்து கேட்க மாட்டாங்க. பர்டிகுலராக யாராவது ஒருத்தர்கிட்ட மட்டும் நான் நான் கேட்பேன், மற்றவங்ககிட்ட எல்லாம் நான் கேட்டு பழக்கம் இல்லை, அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க பார்த்தோன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணணுன்னா அவங்க மூலமாக நமக்கு இன்னொரு பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஒரு சுயநலமே இல்லாமல், அவங்களுக்கு நிறையா வேலைகள் இருக்கும், இருந்தாலும் வந்து ஹெல்ப் பண்ணணும், அவங்ககிட்ட பணமே இருக்காது, இருந்தாலும் அவங்களுக்கு எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த ஹெல்ப் பண்ணுறது மட்டுமே அவங்களுக்கு வந்து மெயின் நோக்கமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டைப்பு. ரெண்டாவது வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணுன்னா அவங்கக்கிட்ட இருந்து ரிப்பீட் ஏதாவது ஒன்றை வந்து நம்ம எடுத்துக்கணும், அவங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து பிரதிபலனாக ஃபோர்ஸ் பண்ணி அவங்ககிட்டேருந்து எதா அவங்களே கொடுக்கலனாலும் ஃபோர்ஸ் பண்ணி ஏதாவது வந்து ஒன்று ரிப்பீட்டை வந்து அவங்களுக்கு ரிட்டன் கொடுக்குற மாதிரி வந்து இவங்களே வந்து செட் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட ஹெல்ப் பண்ணுவாங்க. மூணாவது பார்த்தோம்னா ஹெல்ப்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து வைராக்கியத்தோடு இருப்பாங்க. நான் வந்து பண்ணதே இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர் இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தோன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனால் வந்து அது எப்படி அப்படின்னா அவங்களோட தேவைகள் எல்லாம் போனதுக்கப்புறம் என்னோடய தேவைகள் முடிஞ்சதுக்கப்புறமா தான் நான் வந்து பண்ணுவேன், அதுக்கு முன்னாடி நான் பண்ண மாட்டேன், அதுக்கப்புறம் மிச்சம் இருந்துச்சுன்னா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலர் நான் ஃபேமஸ் ஆகணும், நான் வந்து கெத்து அப்படிங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் நான் வந்து ஃபேமஸ் ஆகணும், ஒரு இதாகணும் அப்படிங்கிறக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. அல்லது ஒரு சிலர் அந்தந்த டேர்முக்கு ஃபேமிலி சர்க்கிளில் மட்டும் ஹெல்ப் பண்ணிட்டு போகிறவங்க இருக்காங்க. வெளியாட்களுக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் வந்து அப்படியே போயிடுவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நிறையா வெரைட்டி இருக்குது. ஆனால் இதில் வந்து நான் எப்படி அப்படின்னா நம்மளோட தேவைகள் முக்கியமானது வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் வந்து கண்டிப்பாக இருக்கும். நமக்கே ஒரு எமர்ஜென்சி இருக்கும். ஸோ அந்த டைமில் யாராவது கேட்குறப்ப பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட தேவைகளை முடிச்சுக்கிட்டு தான் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஆனால் வந்து வேறு ஏதாவது வந்து நான் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி என்னால் முடியல அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து என்னோட இதை முடிச்சுக்கிட்டு வரேன், அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதை விட அவங்களுக்கு முக்கியமானதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வேறு யாருக்கிட்டையாவது வந்து சொல்லி அது மூலமாக அந்த ப்ராப்ளத்தை அவங்களுக்கு சால்வ் பண்ண வந்து பார்ப்பேன், ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பாக. ஸோ நான் வந்து அந்த மாதிரி டைப்பு தான். நீங்கள் எந்த மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க அல்லது ஹெல்ப் வந்து கேட்குறதுல நீங்கள் மா எந்த மாதிரி இது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் எது எப்படி இருந்தாலும் எந்த பலனுமே எதிர்பார்க்காம, அதாவது அவங்களுக்கு நேச்சராகவே பிறவி ஒரு குணமே வந்து எப்படி இருக்கும்னா ஆல்வேஸ் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். அது வந்து ரேராக தான் இருக்கும். இவங்களை எல்லாம் போக அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி பார்த்தோம்னா ரொம்பவே கம்மியான இதுதான் இருக்கும். எப்பவுமே அவங்க கூட இருக்கிறது வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்பு, லக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுதான் வந்து அந்த வைப்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களே, பாசிட்டிவ் வைப்ஸ். உண்மையாமே அவங்களோட இருக்கிறது மட்டும்தான். அவங்க ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அவங்களோட இருந்தால் போதும், கூட இருந்தாவே அவங்களோட வேவ் லென்த் அல்லது அவங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து நமக்கும் வந்து வந்துடும். ஸோ எந்த பலனுமே எதிர்பார்க்காம லைஃப் லாங் வந்து அப்படியே கேஷுவலாக கூலாக வந்து செஞ்சிட்ருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இருக்குதோ இல்லையோ தெரியல, ஆனால் செஞ்சிட்டே இருப்பாங்க. ஸோ ஹெல்ப் பண்ணுறது மட்டுமே அவங்களுக்கு வந்து மோட்டிவாக இருக்கும். ஆனால் வெளியில் பார்க்குறப்போ மேபி ஒரு சிலர் வந்து கோவப்படுறவங்களா இருக்கலாம், அல்லது ரகர்டாக இருக்கலாம். இவங்களா ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு பார்த்த உடனே ஒரு சிலர் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் மேல் மேலோட்டமாக பார்க்குறப்ப அப்படி இருக்கும். ஆனால் வந்து ஒரு பர்டிகுலர் பர்சன் ஆல்வேஸ் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கேட்டாலும் சரி கேட்கலினாலும் சரி அவங்களால முடிஞ்சது ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பர்சன் பிறவியிலேயே அந்த குணம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். நம்ம வந்து அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும், ஏன்னா நம்ம ஃபோர்ஸ் பண்ணி தான் அந்த குணத்தை வந்து கேரக்டரை உள்ளே கொண்டு போகிறோம். ஸோ அது எவ்வளோ நாளைக்கு வந்து நீடிக்கும் அப்படின்னு தெரியாது. நமக்கே சுச்சுவேஷன் பேடாக இருக்கிறப்ப அதை வந்து கண்டிப்பாக வந்து விட்டுருவோம். மேபி அதை கூட கண்டினியூ பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு பிடிச்சி அதுதான் வந்து அவங்களோட குணாதிசயமே அதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்போ அவங்களோட மைண்டே பார்த்தோம்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். வெளியில் எப்படி இருக்கிறாங்களோ தெரியாது, அவங்களுக்கு வந்து நிறையா மைண்ட் வந்து ஸ்ட்ராங்காக ஆகிக்கிட்டே இருக்கும். அதாவது வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாரும் நம்மளோட சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும்.
அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் யாரும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா கூட அதையுமே அவங்க கேஷுவலாக எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட தான் நம்ம வந்து இருக்கணும். ஸோ இந் இவங்களோட நம்ம இருந்தால் மட்டுமே போதும், ஒரு நல்ல ஒரு லக்கு, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களோட மைண்டு அவங்களோட கேரக்டர் இது பார்த்தோன்னா அவ்வளோ ஹாப்பியாக வந்து அவங்களோட மைண்ட் வந்து இருக்கும். எதுக்குமே வந்து அலட்டிக்காமல், ஸோ அவ்வளோ காமாக இருக்கும். என்ன சொல்கிறது, அவ்வளோ சந்தோஷமான ஒரு இது, எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிறது. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து லக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் உண்மையான லக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுற ஒரு மனப்பக்குவம் வந்து எல்லாத்துக்கும் இருந்துச்சு அப்படின்னா ரியலி அவங்க வந்து மனத்தளவில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்ககிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், வீடு இல்லாமல் இருக்கலாம், எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து அவங்களுக்கு மன கஷ்டம் அப்படிங்கிறது மட்டும் அவங்களுக்குள்ள நுழையவே நுழையாது. ஸோ எல்லாமே அவங்களோட சொந்தம் தான் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே எங்கேயோ ஒரு ஓரத்தில் அது வந்து இருக்கும். ஸோ அதுவே அவங்கள வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நல்ல ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனாக வந்து மாற்றும். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் கூட இருக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. அதுதான் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுவோம் நம்மளோட சுச்சுவேஷனை பொறுத்து. ஏன்னா இப்போல்லாம் அறக்க பறக்க எல்லோரும் எல்லோரும் ஓடிட்டுருக்கோம் அவங்கவுங்க ஃபேமிலிக்காகவே. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் ரொம்பவே ரேரு. இருந்தாலும் அவங்கள மாதிரி இல்லைன்னாலும் நம்மளும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட தேவைகள் எல்லாம் போக கூட மேபி ஹெல்ப் பண்ணலாம் அவங்களோட சுச்சுவேஷனை பொறுத்து. ஸோ இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னா ராகி தோசை, அதுக்கப்புறமா தக்காளி மிளகரைச்சி வச்சு சாம்பார். ஸோ இதுதான் வந்து சின்னவனுக்கு வந்து பேக் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து அவங்களோட ஸ்கூலில் ஆறு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ராகி தோசை வந்து சின்ன சின்ன தோசையாக போட்டு கொடுத்துட்டு தக்காளி சாம்பார் தான் ஊற்றி கொடுத்தேன். இது வந்து மத்தியானத்துக்கு ரைஸுக்கும் அந்த சாம்பார் வச்சுக்குவேன். நைட்டுக்கும் வந்து பணியாரம் செஞ்சு சேம் அந்த சாம்பார் வந்து வச்சுக்குவேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த தக்காளி குழம்பு. இது வந்து எங்கள் ஊர் சைடு தக்காளி மிளகாட்டி வச்சதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் எப்படி வச்சாலும் சரி டேஸ்ட் வரும். ஆனால் கண்டிப்பாக ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் மாற்றக்கூடாது. என்னென்னா சின்ன வெங்காயம் கம்பல்சரி போடணும். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா இனிப்பு டேஸ்ட் வந்துடும். ஸோ சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ஆல்ரெடி வந்து நான் ஷார்ட்ஸ்லாம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். மேபி செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற தாட்ஸ் மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க வீடியோவை. மார்னிங் வந்து எல்லா வேலையும் முடிக்கிறக்குள்ளேயே வந்து லெவன் தேர்ட்டி டுவெல் ஆகிடுது. அதுக்கப்புறமா அவசர அவசரமாக கிளம்புனா தான் வந்து ஸ்கூலுக்கு போய் டுவெல் தேர்ட்டிக்கெலாம் பிக்கப் பண்ணிட்டு வர முடியுது. ஸோ எவ்வளோ வேகமாக செஞ்சாலுமே பார்த்தோன்னா டைம் ஆகிடுது. ஸோ இப்படியே தான் போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லாத்து எல்லா இல்லத்தரசிகளுக்கும் அந்த மார்னிங் ஒர்க்குங்கிறது கொஞ்சம் ஹரிபரியாக தான் இருக்கும்.
அதுக்கப்புறமா வந்துட்டு இன்றைக்கி நல்ல ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆகிருக்கு இல்லையா, அதனால் நல்ல ஒரு க்ளவுடியாக தான் இருந்துச்சு. செம்ம கோல்டு வேறு. ஸோ அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.